தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். என் பாத்திரம் நிரம்பி வழிகின்றது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். என் பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. தாவீது சங்கீதத்தில் இந்த வசனம் வருகிறது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்ற அந்த சங்கீதத்தில் என் பாத்திரம் நிரம்பி வழிகின்றது என்ற வசனம் வருகிறது. என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? உங்கள் வீட்டில் தண்ணி பிடிக்கிற பானை குடம் தண்ணியில் நிறைஞ்சி வழியுதுன்னு அர்த்தமா? எண்ணெய் வச்சிருக்க ஜக்கு வந்து நிரம்பி வழியுதுன்னு அர்த்தமா? என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொன்னால் உங்களுடைய வங்கி கணக்கில் பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதுன்னு அர்த்தம். உங்கள் வீட்டில் வந்து செல்வம் பெருகி ஓடுதுன்னு அர்த்தம். அதுதான் அது தாவீது சொல்கிறாப்புல, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஆமாம், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்கிறார். கர்த்தரை நீங்கள் மேய்ப்பராக ஏற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் தாழ்ச்சி அடையவே மாட்டீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் தாழ்ச்சி என்பதே கிடையாது, வீழ்ச்சி என்பதே கிடையாது, உயர்வுதான். உங்களுடைய பாத்திரம் கண்டிப்பாக நிரம்பி வழியும். உங்களுடைய வங்கி கணக்கில் பணம் கொட்டோ என்று கொட்டும். உங்களுடைய வீட்டில் செல்வம் பெருகும். நீங்கள் யார்ட்டையும் கையேந்த வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லுங்க. உங்களுக்கு குறைவுங்கிறதே கிடையாது. உங்கள் பிள்ளைகளுக்கு கல்வி கட்டணம் கட்டணுமா? குறை குறை தன்னால் பணம் வந்து சேரும். மருத்துவ செலவாக பணம் வந்து சேரும். வீடு கட்டணும் திட்டம் போடுறீங்களா? கண்டிப்பாக அதுக்குரிய பணம் கிடைக்கும். உங்களுடைய பாத்திரம் கண்டிப்பாக நிரம்பி வழியும். கர்த்தரை நீங்கள் மேய்ப்பராக ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அது. கர்த்தரை மேய்ப்பராக ஏற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் தாழ்ச்சி அடைய மாட்டீர்கள். உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும். வங்கி கணக்கில் பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். உங்களுக்கு குறைவு கிடையாது, தரித்திரங்களே கிடையாது. உங்களுடைய தரித்திரங்களை எல்லாம் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்து அவர் உங்களை ஐஸ்வர்யனாக்கி விட்டார் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே உங்களுடைய பாத்திரம் கண்டிப்பாக நிரம்பி வழியும். வங்கி கணக்கில் பணம் வரும். பணத்துக்கு குறைவுங்கிறதே கிடையாது.